நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மனத்தை என்றைக்குமே ஒரு டீவியேஷன் இல்லாமல் ஒரே ஃபோக்கஸோடு வைத்துக்கொண்டு செயல்படுத்தக்கூடிய Makara Rasi அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய நான்கு மாதங்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் சங்கடமாக சார், ரெண்டு மூணு மாதமாகவே சங்கடமாக தான் இருக்குது. எதிர்வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா நம்ம வாரப்பலன் மாசப்பலன் பார்த்தா ரொம்ப ஷார்ட்டு. குரு பயிற்சி ராகு பயிற்சி பயிற்சியெல்லாம் அது வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அது ரொம்ப லாங்கு. எதிர்வரக்கூடிய மூணு மாதங்கள் இந்த வருஷம் நல்லா போகுமா மிச்சம் இருக்கிற நாள். அடுத்தது இந்த விசுவாச வருஷம் நல்லா போகுமா, தை பிறந்தால் நல்ல வழி கிடைக்குமா? ஏன் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த சந்தர்ப்பத்தில் தான் சனியினுடைய பிரச்சனைகள் நிறைய வரும் நமக்கு. சனி நமக்கு கொடுப்பாரா கெடுப்பாரா? சனி நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா? சனி என்ன செய்வார்? ஏன்னா சனி மீனராசியில் உட்கார்ந்தாலே ஒரு ஆறு மாதமாக பார்த்துருப்பீங்க நாடு என்ன பாடுபடுதுன்னு. உலகமே பாடுபடுது, பெரிய பெரிய ஆளுங்கிட்ட மாட்டிட்டு நாடு பாடுபடுது, நம்முடைய வட்டம் மாவட்டமெல்லாம் எந்த பாடுபடுதுன்னு தெரியும். நம்ம வீடு எப்படி இருக்குது, நாம் எப்படி இருக்கோம், இதுலேருந்து ஏதாவது ரிலீஃப் கிடைக்கணும். ஏன்னா மகர ராசிக்கு உத்திராடம் திருவோணம் அவிட்டம் மூன்று நட்சத்திரங்கள். மூன்று நட்சத்திரங்கள் நம்ம மெயினாக ஃபேஸ் பண்ணுறது ராகு குரு சனி புதன் தசையில் தான் இருப்போம் சார். இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சுனா ராகு தசை அல்லது குரு தசை அல்லது சனி தசை புதன் தசை இதில் தான் இருப்போம். எஸ்பெஷலி சின்ன வயசுல இருந்தால் ராகு தசை இருக்கும், ஒரு அறுபதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு புதன் தசை இருக்கும், இப்படி தான் இருக்கும். இந்த தசையில் இருக்கக்கூடியதுனால சனியினுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? ஏன் திரும்பி திரும்பி சனியினுடைய தாக்கம்னு சொல்கிறேன்னா, சனி குரு ராகு இவங்க மூணு பேரும் இருக்கிறது குருவினுடைய காலில் தான் இருக்காங்க. குரு புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய கால் நமக்கு தெரியும். நிறைய ஜாதகம் ஜோதிகள் தெரிஞ்சவங்களுக்கு அல்லது என்னுடைய காணொலிகளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த புனர்பூசம் விசாகம் புரட்டாத புனர்பூச நட்சத்திரத்தில் குரு இருக்கார். அது மிதுனத்தில் இருந்தாலும் சரி கடகத்தில் இருந்தாலும், இதே மாதிரி மீனத்தில் இருந்தாலும் நான்காம் பாதத்தில் இருந்தாலும் கும்பத்தில் மூன்றாம் பாதத்தில் இருந்தாலும் சனி புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அதே புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் ராகுவும் இருக்கார். ஒரே இடத்துல குருனுடைய வீட்டிலேயே சனி உட்கார்ந்து, சனியனுடைய வீட்டில் ராகு உட்கார்ந்து, இப்படி இவங்க கொட்டை அடிக்கிறது மகர ராசிக்காரங்க நமக்கு எப்படி இருக்கு? இப்போதான் சார் ரிலீஃப் கிடைச்சது, ஏழாம் நாட்டு சனியிலேருந்து இப்போதான் ரிலீஃப் கிடைச்சது, திரும்பி இப்படியா? நல்ல ரிலீஃப் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மகர ராசிக்காரர்கள் சாதாரணமாக சொல்லக்கூடாது. When compared other ராசிகளை கம்பேர் பண்ணோம்னா இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இந்த ஏழாம் நாட்டு சனி போனதுக்கு அப்புறமா நல்லா இருக்கும். அதுவும் குருவனுடைய பார்வை கடகத்துக்கு வந்தால் ஏழாம் பார்வை இருக்கும். வீட்டிலேயே ஒரு நல்ல வைப்ரேஷன் நல்லா இருக்கும், நல்ல வைப்ரேஷன் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள உறவு உறவு நல்லா இருக்கும். இருந்தாலுமே இந்த சனி வந்து சனிக்கும் சூரியன் சந்திரனுக்கும் ஆகவே ஆகாது. மெயினாக ஆனாலும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் சனியோட. அதனால் குரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஏன்னா குருவுடைய வீட்டில் உட்காந்துருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது சனியால். அதனால் குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் சனியினுடைய தாக்கம் நமக்கு அதிகமாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இருந்தாலுமே நம்ம என்ன ஸ்டெப்ஸ் எடுத்துக்கணும், இந்த ராகு குரு சனி புதன் திசையில் இருக்கிறவங்க என்ன ஸ்டெப்ஸ் எடுத்துக்கலாம், என்ன பிரச்சனைகள் வரும், ஏதாவது சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்கா, அதை பற்றி தான் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம் அடுத்த ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்தில். எஸ்பெஷலி குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுவரையிலும் இருந்தது. அந்த பிரச்சனை இனிமே ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதை போக்கணும் அப்படின்னா இந்த கொஞ்சம் ரெண்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சைம்னு சொல்லுவாங்க, மணி ஓசை கேட்குற மாதிரி ஒரு நல்ல சைமை வீட்டில் மாட்டி வைக்கிறது. அது ஒரு நல்ல இது வரைக்கும் இருந்ததுன்னா அதை செய்யுங்க. இருந்ததுன்னா பரவாயில்ல, அது மாற்றிருங்க. ஏன்னா அது பழசாக இருக்கும் அல்லது வேறு சவுண்டு, உங்களுக்கு பிடித்த ஒரு சவுண்டை ஒரு சைமை மாட்டி வைங்க. அது சின்ன சின்ன சவுண்டு உண்டாக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த நல்ல வைப்ரேஷன் நல்ல சவுண்டு நம்ம காதில் கேட்டுட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, குருவனுடைய ஆதிக்கம் நமக்கு இருக்கிறதுனால, ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடையவன் ஆறில் உட்காந்துருக்கார் குரு மிதுனத்தில். அவர் கடகத்தில் வந்தால் நமக்கு ரிலீஃப். மிதுனத்திலே இருந்தாலுமே ஒன்பதாம் பார்வையாக நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்க்குறார். அதனால் ராகு சனி இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. அதிசாரமாக கடகத்துக்கு வந்தாலுமே நமக்கு ஒரு நல்லதை தான் செய்வார். ஏன்னா Makara Rasi அவருக்கு வந்து நீச்ச வீடாக இருந்தாலுமே பார்வை வந்து நல்ல பார்வை, குருவனுடைய பார்வை நமக்கு நல்லதை கொடுக்கக்கூடியது. அதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படணும் அப்படின்னா வீட்டில் ஏதாவது நமக்கு பிடித்த ஸ்லோகங்களை ஈவினிங் ஆறுலேருந்து எட்டுக்குள்ளே போட்டுடுவாங்க. அது எதுவாக இருந்தாலும் சரிதான், கந்தசஷ்டி கவசமாக இருக்கலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமமாக இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்சது நரசிம்ம கவசமாக, எந்த கவசமும் இருந்தாலும் ஒன்று ஏதாவது ஒரு டிவியோ இதுவையோ யூடியூபையோ ஆன் பண்ணி விட்டுட்டு அதை கேட்டுடுவாங்க. எஸ்பெஷலி வியாழன் வெள்ளி சனி இந்த மூணு நாள் நீங்கள் போடுங்க. மற்ற நாளில் கூட அவ்வளோ டைம் இருக்குமோ இருக்காதோ இது பண்ணாதீங்க. இதுக்கு மெயினாக இதை போட்டுருவாங்க. இது வந்து நம்ம சாதாரணமாக சொல்லக்கூடியது குருவினுடைய தசை இருப்பவர்களுக்கு. இது குரு தசை இருப்பவர்களுக்கு. ராகு தசை இருப்பவர்களுக்கு என்ன பண்ணணும்? ராகு தசை இருப்பவர்களுக்கு மெயினாக ராகு உத்திராட நட்சத்திரத்துக்கு வேணால் ஒரு இருபது வயசுக்கு மேலே வரலாம். திருவோண நட்சத்திரத்துக்கு மேபி இப்போ தான் ராகு தசை வந்து கல்யாணம் ஆகுமா ஆகாதா, நம்ம நினைக்கிறது நடக்குமா நடக்காதா, குழந்தை பிறக்குமா பிறக்காதா, இப்படியாக சிந்தனை இருக்கக்கூடியது. அவிட்ட நட்சத்திரக்காலில் இருபத்தஞ்சி வயசுக்குள்ள ராகு தசை போயிருக்கும் எப்படியும். அடுத்தது குரு தசை தான். அதனால் இந்த ரெண்டு பேரும் உத்திராடம் என்ற திருவோண நட்சத்திரத்தில் ராகு தசையில் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள். எங்கேயாவது சாப்பிட்ணும்னா ஏதாவது நீங்கள் வந்து ஒரு காரியம் பார்க்கணும், காரியம் செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு வா காஃபி சாப்பிட்டுட்டு வயிறு வெறும் வயத்தோடு இல்லாமல் ஒரு காரியத்தை செய்யும். தண்ணி குடிக்காதீங்க, ஒரு வா காஃபி சாப்பிடுங்க. எந்த காஃபி பிடிக்கும் என்றால் காஃபி சாப்பிட்டுட்டு அந்த காரியத்தை செய்யுங்கள். மிகவும் மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். அது காஃபி கொஞ்சமாக சாப்பிடுங்க, அதிகமாக பத்து வேளை காஃபி சாப்பிட சொல்லலை. மார்னிங் போ சாப்பிட்னாலும் பத்து மணிக்கு ஏதாவது ஒரு சைன் பண்ணணும், அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், ஒரு இடத்துக்கு போகணும், ஒருத்தரை பார்க்க போகணும், கிளம்பிச்சு ஒரு வா காஃபி.
இது ராகுவுக்கு பிரீத்தி தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது, நீங்கள் வந்து கோயிலில் போனீங்கன்னா தெரியும், சுற்றி வரைச்சே தெரியும் உங்களுக்கு. சுற்றி வரைச்சே வட மேற்கில் வடமேற்கில் இந்த ராகு கேது இணைந்த மாதிரி ஒரு இது இருக்கும், கல் வச்சுருப்பாங்க. அந்த பிம்பத்துக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா என்னைக்கு முடியுறதோ, ஒன்று உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு, அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமைகள் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுத்து அதுக்கு அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். இந்த ராகு கேது பக்கத்தில் கிருஷ்ணர் இருப்பார், ஆலய இது காளிங்க நர்த்தனம் பண்ணி கிருஷ்ணர். இதற்கு ஒரு அரை லிட்டர் பால் ஒரு இருபது ரூபா ஐம்பது ரூபா அந்த பூஜாரிகிட்ட கொடுத்தீங்கன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். இது ராகுவனுடைய தசையில் இருப்பவர்களுக்கு மிக மிக ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது சனி தசை. சனி குரு தசை பார்த்தோம், சனி தசை. சனி தசை தான் நமக்கு நிறைய தாக்கத்தை கரக்கு தரக்கூடிய தசை. ஏன்னா நம்முடைய பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறான், நிறைய செலவினங்கள் இருக்கும். நம்முடைய ஐந்தாம் வீட்டை பார்க்குறான், நம்முடைய பூர்வ ஜென்மம் அண்டு எதிர்காலம், இதையெல்லாம் நமக்கு கடந்த காலமும் எதிர்காலமுமே நல்லா இருக்கணும். ப்ரெசன்ட் மட்டும் நல்லா போகாது. நாளைக்கு நம்ம வண்டி எடுத்தோம்னா அந்த வண்டி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். இந்த மூன்றாம் பார்வையாக சனியனுடைய பார்வை இருக்குது. நம்முடைய நான்காம் வீட்டை வர சனி பார்க்குறதுனால இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், வீடு மனை நிலம் வாகனம் வாங்குவதற்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அந்த பிரச்சனைகளும் போது அந்த பிரச்சனைகள் வரும்போதும் அல்லது நிலம் நீர் சம்பந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்கள் அவர்களுக்கு பிரச்சனைகள் வரும். இந்த மூணு மாதம் நாலு மாதத்துக்கு தை மாதம் வரைக்கும் எதிர்பார்த்து எதுவுமே நடக்காது சார். ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ணணும், ஒரு புதுசாக ஒருத்தரை போய் பார்க்கணும், ஒரு நல்ல பிஸ்னஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கணும், இப்படியெல்லாம் நினச்சி போகிற எதுவுமே நடப்பதற்கான சூழ்நிலையே இருக்க மாட்டேங்குது. ஒருத்தரை போய் பார்க்குறோம், ஒரு டைரக்டரை போய் பார்க்குறோம், ஒரு இது கிடைக்கணும் அப்படின்னு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்னுட்டு இந்த டைரக்டர் பதிலே சொல்ல மாட்டேங்கிறார். இப்படியெல்லாம் சனி திசையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் முடிந்தால் ஒரு தரம் சனி சனீஸ்வரனுடைய கோவில் திருநள்ளாருக்கு ஈவினிங்கில் போயிட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் ஈவினிங் நாலு மணிக்கு போனீங்கன்னா அஞ்சு மணிக்கு கோயில் திறக்கிற வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் அங்கே கோயிலில் உட்காருங்க. அது திருநள்ளாறு இருந்தாலும் சரி, திருக்கொள்ளிக்காடுன்னு இங்கே இருக்குது, அல்லது இதுக்கு பக்கத்தில் திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, சனீஸ்வரன் இருக்குது. இங்கே சனி சிங்கனாபூர், முதல் பாம்பேயாக இருந்தால் சனி சிங்கனாபூர் போயிட்டு வாங்க. அல்லது நம்முடைய கோயில்கள்லேயே சனீஸ்வரன் தனியாக இருக்குமா, அல்ல அந்த சனீஸ்வரனை சனிக்கிழமைகளில் சனி சனிக்கிழமைகளில் எட்டு சுத்து சுற்றிட்டு வேண்டிவாங்க. நம்முடைய பிரச்சனையிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னு வேண்டினீங்கன்னா நமக்கு வந்து இந்த நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அல்லது சார் எனக்கு அங்கே கோயிலுக்கு போக முடியல சார் அப்படின்னா வீட்டிலேயே ராம ஆஞ்சநேயர் படம் இருந்ததுன்னா ஆஞ்சநேயர் தனியாக இருந்தாலும் அல்லது ராமரோடு சேர்ந்து இருந்தாலும் ஆஞ்சநேயர் முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி விட்டு வாருங்க. ஆஞ்சநேயர் முன்னாடி ஏற்றுற விளக்கு நெய் விளக்காக ஏற்றுங்க.
பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை வெளியில் வரணும் அப்படிங்கிறதுனால எண்ணெய் விளக்கு, அல்லது நாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், சார் என் பொண்ணு கர்ப்பமாக இருக்கா, ஆம்பளை குழந்தை பிறக்கணும், அல்லது எனக்கு வந்து நான் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் ப்ரொமோஷன் கிடைக்கணும், அல்லது வேற ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், அல்லது வேற ஒரு இடத்துல எனக்கு வேலை கிடைக்கணும், அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா நெய் விளக்கு. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு ராமரோடு சேர்ந்தாலும் தனியாக இருந்தாலும் ஆஞ்சநேயருக்கு வீட்டிலேயே இருந்தோம்னா ஒரு நெய் விளக்கு ஏற்றி வாருங்கள். இது இரண்டாவது. இது சனி திசையில் இருப்பவர்களுக்கு, அல்லது சனி புக்தி இருந்தாலும் சில பேருக்கு சனி புக்தி தெரியும், ராகு திசையாக இருந்தாலும் குரு திசையாக இருந்தாலும் சனி புக்தி வரப்போது இந்த சனியினுடைய பிரச்சனை இந்த நான்கு மாதத்திற்கு தான் சார் நான் மெயினாக சொல்கிறேன். அதற்கப்புறம் அது பழகி போயிடும்னு சொல்கிறாங்க சில பேர். அப்படிலாம் இல்லை, நிச்சயமாக நிவர்த்தி கிடைக்கும். உங்களால் முடிஞ்சுன்னா கண்டினியூ பண்ணுங்கள், நல்லது தானே. நம்முடைய குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக ஏற்ற ஒரு வழிபாடு, சரியா? அதே மாதிரி நமக்கு மெயினாக இன்னொன்று பிடிச்சுன்னா ஐயனார் நம்ம கையில் வாளோடும் அல்லது சில சின்ன சின்ன வில் வாழ் வேல் இந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு இருக்கக்கூடிய ஐயனார் ஐயப்பன். இந்த ஐயனாருக்கு மெயினாக நீங்கள் எல்லை தெய்வங்கள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லை தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வாருங்கள். அந்த விளக்கு எப்போ ஏற்றணும்னா ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுவாங்க. ஈவினிங் நாலுலேருந்து எட்டுக்குள்ளே எப்போ வேணாலும் ஏற்றினுவாங்க. ஏற்றின்னு வந்தீங்கன்னா ஒரு ஆறு தரம் விளக்கு போட்டுட்டு வாங்க, லைஃபே டேர்ன் ஆகிடும், நினைத்ததெல்லாம் நடக்கும். அதுவும் இந்த நான்கு மாதங்கள் தை பிறக்கிற வரைக்கும் வரக்கூடிய சங்கடங்களுக்கு நான் சங்கடங்கள்லாம் போயிடும்னு சொல்ல மாட்டேன் சார். அந்த சங்கடங்களை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் மன தைரியமும் பண பலமும் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸ் பலமும் நமக்கு நிறைய உண்டாகக்கூடும். அதை கொடுப்பதற்குத்தான் இதெல்லாம் பரிகாரங்கள் எல்லாமே. நம்முடைய கர்மவினை இருக்கத்தான் இருக்கும். அந்த பரிகாரங்கள் கர்மவினையை தடுத்துறாது, அதற்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதை நாம் கடந்து செல்வதற்கு, நல்லபடியாக கடந்து செல்வது சப்போர்ட்டிவாக இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இது சனி திசையில் இருப்பவர்களுக்கு. அடுத்தது புதன் திசை. இந்த புதன் திசையில் இருப்பவர்களுக்கு குரு இருக்கார். நம்முடைய குருவாக போற்றப்படக்கூடியவர்கள் வியாழக்கிழமைகளில் ஒரு ஐயப்பனோ அல்லது தட்சிணாமூர்த்தியோ அல்லது எந்த குருவோ, நாம் குருன்னு நினச்சிட்டு இருக்கோம், ராகவேந்திரரோ அந்த மாதிரி குருக்கள் இருக்காங்க. பல சித்தர்கள் நாம் குருவாக நினச்சிட்டு இருக்கோம். பட்டினத்தார் குருவாக நினச்சிட்டு இருக்கலாம், வள்ளலாரை குருவாக நினச்சிட்டு இருக்கலாம். இப்படி நாம் குருவாக நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களை நாம் வந்து வணங்கி வர்றது. அதுவும் எஸ்பெஷலி உங்களால் முடிஞ்சதுன்னா வியாழக்கிழமை, இல்லைன்னா சனிக்கிழமை. சனி ஞாயிறு இருந்தால் கூட பரவாயில்ல. இன்னும் சொல்லணும்னா வியா மார்னிங் ஆறு டு ஏழு விளக்கேற்றி வணங்கி வருதல். விளக்கேற்றவே முடியல அப்படின்னா நிச்சயமாக வணங்கி வருதல். அந்த குருவை முடிஞ்சுன்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, கேஜெட்டில் வச்சுக்கோங்க, கையில் வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு ஏதாவது பிரச்சனைன்னா எடுத்த உடனே பார்த்து அம்மா அப்பாட்ட சொல்கிறோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த குருக்கிட்ட நீ தான் என்னை காப்பாற்றணும், வேறு வழியே இல்லை, ஏதாவது பண்ணு அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டு அதை ஆரம்பித்தோம்னா எடு வரக்கூடிய புதன் திசை இந்த சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் இல்லாமல் நம்மை காப்பாற்றும் என்பது சிறிது சந்தேகம் இல்லை. இதில் கடைசியில் சில பேருக்கு கேது திசை இருக்குது, சுக்கிர திசை வரலாம். அந்த கேது சுக்கிர திசை வரவங்களுக்கு அதிகமாக பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. மகாலட்சுமியோடு கூடிய மகாவிஷ்ணுவை வணங்கி வாருங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். லக்ஷ்மியோடு கூடிய விஷ்ணு. சில இடத்துல வரதராயர் தனியாக இருப்பார், அந்த மாதிரி நான் சொல்லலை. லக்ஷ்மியோட கூடிய விஷ்ணு, லக்ஷ்மி நரசிம்மராக இருக்கலாம், லக்ஷ்மி நாராயணனாக இருக்கலாம். மகாவிஷ்ணு லக்ஷ்மியோடு கூடி இருக்கக்கூடியவரை வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரன் தசையோ கேது தசையோ இருப்பவர்கள் சென்று வணங்கி வந்தோம்னா முடிஞ்சால் விளக்கேற்றுங்க, இல்லைன்னா பிரதட்சணம் வந்து வாருங்கள். இதை செஞ்சு வந்தோம்னா எதிர்வரக்கூடிய நாட்கள் நமக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், அற்புதமாகவும் இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.